எப்பவுமே இந்த நாள் தொடக்க நாள் அப்படின்னு சொல்லுவாள், ஆரம்பிக்கக்கூடிய, எப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ அந்த ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது நன்மையே நமக்கு நடக்கும், கெட்டதே கேட்க வேண்டாம், நல்லதே நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்போவுமே மனிதனுக்கு இருந்துட்டுருக்கு. நல்லது மட்டும் கேட்டால் போதும், கெட்டது வேண்டாப்பா. ஏன்னா வாழ்க்கையில் பல கெட்டதை பார்த்துட்டேன், நல்லது நடந்தால் போதும். சார் நான் என்ன சார் மாற்றிக்கணும், என்ன சார்? நிறைய வீடுகளில் நான் போய் பார்த்துருக்கேன், வாஸ்து பார்க்கும் பொழுது எதெல்லாம் அவசியம் அனாவசியம்லாம் பார்த்தீங்கன்னா அனாவசியம் தான் நிறையா இருந்துட்டு இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே போட்டு குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். சார் எப்போ சார் ஜெயிப்பேன் அப்படின்னு கேட்பா. நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜை சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே. அம்பாளை போற்றி புகழ்ந்து பாடி வீட்டில் வரலட்சுமி வந்துடணும், அந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணேன்னா அவ்வளோ சிறப்பாக அம்பாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கோ. அந்த மாதிரி மங்களகரமான லக்ஷ்மி தேவி தங்கக்கூடிய சில பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த விஸ்வாவசு வருடம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும், அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் தர வேண்டும். அம்பாள் வந்து பூர்ணமான அனுகிரகத்தை தர வேண்டும். தனம் தந்து கல்வி தந்து ஒரு நாளும் தளர்வரியா மனம் தந்து தெய்வ வடிவம் தந்து நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தந்து நல்லவை எல்லாம் தந்து அன்பர் என்பவருக்கே தனம் தரும் பூங்குள்ள அபிராமி கடைக்கண்களேன்னு சொல்லி. நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், விளக்கெல்லாம் வாசலில் ஏற்ற முடியாது, சின்ன குட்டி விளக்காக ஏற்றுக்க முடியலன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாசலில் ஏற்றினா கூட நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் வழிபாடு பண்ணிண்டல் அப்படின்னு சொன்னால் இந்த விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு சாதகமான வருடமாக அமையும். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சம்ராட் மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாவசு நாம சம்பத்சரம்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் வருடப்பிறப்பு. அதாவது நன்மையே நமக்கு நடக்கும், கெட்டதே கேட்க வேண்டாம், நல்லதே நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்போவுமே மனிதனுக்கு இருந்துட்டுருக்கு. நல்லது மட்டும் கேட்டால் போதும், கெட்டது வேண்டாப்பா. ஏன்னா வாழ்க்கையில் பல கெட்டதை பார்த்துட்டேன், நல்லது நடந்தால் போதும். சார் நான் என்ன சார் மாற்றிக்கணும், என்ன சார் பண்ணணும்? ரெசல்யூஷன்லாம் நம்ம நியூ இயரில் எடுப்போம், ஜனவரி 1ஆம் தேதி எடுப்போம் இல்லையா, இங்கிலீஷ் நியூ இயரில். தமிழ் வருடப்பிறப்புலையும் கண்டிப்பாக நம்ம எடுத்தாகணும். நம்ம வந்து இந்த சித்திரையிலேருந்து சித்திரை நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றம் கிடைக்குங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரணும். சரி சார், இந்த சித்திரை மாதத்தில் இந்த விஷுக்கனி அன்னைக்கு நான் என்னென்ன கடைபிடிக்கணும்? முதல் நாளே என்ன பண்ணுவான்னா, வீடு வாசல்லாம் மொழுகி நல்லா சுத்தமாக வச்சுப்பாள். எப்போவுமே வாஸ்து ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னு கேட்டால், வீட்டில் குப்பைகள் அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த பாத்திரத்தை நிறைய அப்படி போட்டு வச்சிடக்கூடாது, துணிகளை நிறையா அப்படி போட்டு வச்சிடக்கூடாது, பெட்ஷீட்டு தலகாணி இதெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் சுத்தம் இருந்தால் தான் மகாலட்சுமி வருவா. இல்லைன்னா எத்தனை ராசி பலன் கேட்டாலும் பிரயோஜனம் இல்லை.
அதே போன்று எண்ணத்தை தெளிவாக வைக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ராசி பலனே ஒர்க் அவுட் ஆகும். இந்த விஷுகனி அன்னைக்கு நம்ம எது தேவை எது தேவையில்லைங்கிறத வீட்டில் வந்து எடுத்து வச்சிடணும். இங்கே 10 பேப்பர் இருக்குன்னா அந்த 10 பேப்பர் தேவையா தேவையில்லையான்னு பாருங்கள். தேவையில்லாத எடுத்து போட்டுருங்க, தேவை இருக்கிறத நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்பர் 1, எழுதாத பேனாவெல்லாம் சில பேர் டப்பா டப்பா வச்சுட்டு இருப்பா, தூக்கி எரிஞ்சிடணும். அதெல்லாம் நிறைய வீடுகளில் நான் போய் பார்த்துருக்கேன். வாஸ்து பார்க்கும் பொழுது எதெல்லாம் அவசியம் அனாவசியமெல்லாம் பார்த்தீங்கன்னா அனாவசியம் தான் நிறையா இருந்துட்டு இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே போட்டு குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். சார் எப்போ சார் ஜெயிப்போம் அப்படின்னு கேட்பா. இந்த ஒரு வார்த்தைக்கு பலன் எப்படி நான் சொல்லுவேன்? முதல்ல உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த விஸ்வாவசு வருடத்தில் இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கனி காணக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு முதல் நாள் வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு, அந்த காலத்துலலாம் இந்த தமிழ் வருட பிறப்புக்கு நல்லா வெள்ளை அடிப்பாள். வருஷத்துக்கு 3 தடவை. ஒன்று தை மாதம் வந்ததுன்னா அடிப்பா தைப்பூசத்துக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் தீபாவளிக்கு இப்படி வந்து பண்ணக்கூடிய வழக்கங்கள் இருந்துட்டுருக்கு பொங்கலுக்காக இல்லையா? இந்த வருஷத்துக்கு 3 தடவை வீட்டில் சுண்ணாம்படிக்கிற வழக்கங்கள் இருக்கும். அப்படி இந்த வருடத்தில் விஸ்வாவசு வருடத்தில் வீடெல்லாம் முதல் நாளில் சுத்தம் பண்ணி அடுத்த நாள் ஒரு தாம்பாளம் வச்சு கலசம் வைக்கக்கூடிய முறை இருந்தால் கலசம் வைக்கலாம். புது கண்ணாடி வாங்கிட்டு வந்து சந்தன குங்குமம் வச்சு காசு வச்சு அந்த கண்ணாடிக்கு நகையெல்லாம் ஆபரணமெல்லாம் மாட்டி வீட்டில் யாருக்கா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அம்பாளுக்கு ஒரு சிரடில் மஞ்சள் கொம்பை கட்டி வச்சிடலாம். வெள்ளரி பழம் வாங்கி வைக்கணும். அன்றைய தினத்தில் பால் பாயசம், மல்லி புஷ்பத்தினால் அர்ச்சனை சுவாமிக்கு. ஃபஸ்ட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அர்ச்சனை அம்பாளுக்கு, மகாலட்சுமிக்கு. நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜை சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே. அம்பாளை போற்றி புகழ்ந்து பாடி வீட்டில் வரலட்சுமி வந்துடணும். அந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணேன்னா அவ்வளோ சிறப்பாக அம்பாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாள். அந்த மாதிரி இந்த வருஷத்தில் வந்து இதெல்லாம் பூஜையெல்லாம் முடித்து வச்சிருக்கணும். குழந்தைகள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய விடிய காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு முதல்ல கையை பார்க்கணும். ஃபஸ்ட்டு கையை பார்க்கணும். அதுக்கப்புறம் கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்கணும். கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் நேராக வந்து சாமி ரூமுக்கு தான். குளித்ததுக்கப்புறம் நேராக வந்து சாமி ரூமுக்கு தான். அந்த மாதிரி குழந்தைகளை எழுப்பாட்டி கண்ணை மூடி அப்படியே கூட்டின்னு வந்து அந்த கனி காணுதல், நீங்கள் ஏற்கனவே பூஜையெல்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க, அப்படி நிறைவாக அதை பார்த்தாலே அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. அன்றைய தினத்தில் மங்களகரமான பொருட்கள்னு சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி கொள்வது நல்லது. கண்ணாடி வாங்கிக்கலாம், இனிப்பு சர்க்கரை வாங்கலாம், வீட்டுக்கு பருப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம்.
குபேர காயின் வாங்கிக்கலாம், குத்து விளக்கு வாங்கிக்கலாம், வெள்ளி டம்ளர் வாங்கிக்கலாம், கோல்டு காயின் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது எது சௌகரியம் இருக்கோ அந்த மாதிரி மங்களகரமான லக்ஷ்மி தேவி தங்கக்கூடிய சில பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த விஸ்வாவசு வருடம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும், அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் தர வேண்டும். அம்பாள் பூர்ணமான அனுகிரகத்தை தர வேண்டும். எல்லா காரியங்களும் நீங்கள் ஜெயித்து வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். முடிஞ்சால் அன்னைக்கு சாயந்தரம் பார்த்துட்டேன்னா லக்ஷ்மி பூஜை வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன். வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருந்ததுன்னா கோயிலில் சிறப்பு வழிபாடு பண்ணுவாள். அந்த வழிபாட்டிலலாம் கலந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி மாவளை மாற்றணும் அவசியமாக. எப்போவுமே மாதத்தில் 2 தடவை மாற்றணும். வாசல்லாம் நல்லா கோலமாக மணக்கோலமாக போட்டுடணும். செங்காவி கட்டி கோலமாக போடணும். அரிசி மாவு பொடியில் போடுறது ரொம்ப விசேஷம். நான் ஃப்ளாட்டில் இருக்கேன் சார், நான் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னா சின்ன கோலமாகவே போடுங்களே, தப்பு கிடையாது. சின்ன கோலமாக போட்டுடலாம். நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், விளக்கெல்லாம் வாசலில் ஏற்ற முடியாது, சின்ன குட்டி விளக்காக ஏற்றுக்க முடியலன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாசலில் ஏற்றினா கூட நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் வழிபாடு பண்ணிண்டல் அப்படின்னு சொன்னால் இந்த விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு சாதகமான வருடமாக அமையும். எப்பவுமே இந்த நாள் தொடக்க நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பிக்கக்கூடிய, எப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ அந்த ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த நாளே உங்களுக்கு சாதகமாக, அந்த வருஷமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வேலைக்கெல்லாம் இருந்துட்டுருக்காங்க, அன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் எடுத்து உட்காந்து இது பண்ணணும். அதுமாதிரி குழந்தைகளெல்லாம் படிக்கணும். அன்றைக்கி ஒரு 4 எடுத்து படிக்கணும். சரஸ்வதி அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்படி வருடத்தின் ஆரம்ப நாளான தமிழ் வருடப்பிறப்பு உங்களுக்கு அற்புதமான வருடமாக தனம் தந்து கல்வி தந்து ஒரு நாளும் தளர்வரியா மனம் தந்து தெய்வ வடிவம் தந்து நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தந்து நல்லவை எல்லாம் தந்து அன்பர் என்பவருக்கே தனம் தரும் பூங்குள்ள அபிராமி கடைக்கண்களேன்னு சொல்லி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயிலும் இறைவன் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.